அடிச்சோம். அந்த கொள்கை பழைய ஏற்பாட்டு கொள்கை தான். அது குரானிலும் இருக்கிறது, இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலும் இருக்கிறது. அடிச்சா திருப்பி அடிச்சேன், அவ்வளவுதான். நான் இப்ப கேட்கிறேன், வெளியில் உள்ளவங்க அடி போடுறாங்க, சண்டை போடுறாங்களே, நம்முடைய பார்வையில் அவர்கள் துன்மார்க்கர்கள். ஆனா அவன் மனசாட்சி சொல்லும், அடிச்சா திருப்பி அடிச்சேன், அவ்வளவுதான். ஆனா நமக்குடைய மனசாட்சி அவங்களுடைய மனசாட்சி கிடையாது. உங்க பேர் என்னம்மா? ஆ? அனிதா. அனிதா, அனிதாங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுமா? அனிதாங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் ஆ? தண்ணி தாவா? ஓ, ஹனி, ஹனிதா. ஆக்சுவலா அனிதாங்கிற வார்த்தைக்கு அர்த்தம், அனிதா என்ற சான்ஸ்கிரிட் வேர்டுக்கு மீனிங் என்னன்னா கிரேஸ், கிருபை அப்படின்னு அர்த்தம். பார், அந்த சிங்கிள் மூக்குத்தி நான் மாதிரி சிரிக்குது பார். கிரேஸ், கிருபை, கிருபை அப்படின்னு நம்ம பாட்டு பாடுறோம்ல. ஆனா அனிதா, யாரு உன்னை திட்டினாலும் சரி அனிதா, நீ இனி திருப்பி திட்ட மாட்ட. ஏன்? அந்த அன்பு நம்மை தடுக்கிறது. ஹல்லேலூயா. நமக்கு பாவம் பண்ண தெரியாததுனாலயோ திருப்பி அடிக்கிற வலிமை இல்லாததுனாலயோ அல்ல, உபத்திரவப்படும் போது பல்ல கடிச்சுக்கிட்டு thank you லார்டுன்னு சொல்றதுக்கு காரணம் வேற ஒண்ணும் கிடையாது. எங்க அப்பன் எனக்காக உசுர கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த அன்பு. ஹல்லேலூயா. இனி நான் சொல்றேம்மா, என் வாழ்க்கையில நான் எப்படி சமாளிச்சேனோ. உங்க அம்மா உங்களுக்கு கோவப்பட்டிருக்காங்கல்ல, பட்டு பட்டுன்னு அடிச்சிருக்காங்க, திட்டியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ல வந்து உட்காரும் போதே ஒரு டவுட்டாக தான் இருந்துச்சு, கரெக்டாக தானே இருந்தது. Listen to me. உங்க அம்மா உங்ககிட்ட அன்பு வச்சிருக்காங்களா இல்லையா? இருக்காங்கல்ல, இருக்குல்ல. ஆனா அடிப்பட்ட உடனே அது அன்புன்னு தெரியாது. ஆனா ஏதாவது உனக்கு ஒரு பிரச்சனை வந்தா துடிச்சு போகிறது மொ- முதல்ல யாரு? அம்மா தானே. தெரிஞ்சதுக்கு பிறகு அந்த நீ மூ- நீ திட்டுறிய மூஞ்சி, அம்மா தான், அம்மா தான் எனக்கு பிரச்சனை சமயத்துல ஓடி வந்து தூக்கி தாங்குறாங்கன்னு தெரிஞ்சதுக்கு பிறகும் ஏதோ ஒரு வார்த்தை, அது ஏதோ பேசிச்சு, வயசா வேற ஆயிடுச்சா, பேசிச்சுங்கிறதுக்காக வேண்டியது மனசுக்குள்ள வச்சு கத்திரியா நீ அப்படின்னு ஒன்னை பார்த்து சொல்லலை, எல்லாரையும் பார்த்து தான் சொல்றேன். அல்லேலூயா.